கைஸ், செம்ம மழை பெய்யுதுங்க. சரி, துணி வெளியே காய போட்டிருக்கோம், துணியை எடுத்துருவோமேன்னு சொல்லிட்டு வெளியே போனால் பால்கனியை பார்த்தீங்களா? இருங்க காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்களா பால்கனியை? ஃபுல்லாக தண்ணி. நினைக்கிறேன் அந்த சந்து அடைச்சிருச்சு. அம்மா, செம்ம ஜில்லுன்னு இருக்குது தண்ணி. வாளி வச்சுருந்தேன், வாளியும் நிறைஞ்சிருச்சு. சுத்தமான மழை தண்ணி. சரி, பூவில் போய் பார்ப்போம்.
இதுதான் இந்த ஹோலு. கொஞ்சம் நோண்டி விட்டோம்னா தண்ணி பாருங்க, சர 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 இறங்கும். இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நடந்ததே இல்லை, இப்போதான். சரிங்களா? கொஞ்ச நேரத்தில் எல்லா தண்ணியும் ஓடிடும்.
பாருங்க, நல்ல வேளை பால்கனியை போய் செக் பண்ணினேன். யதார்த்தமாக தான் போனேன், பார்த்தா தண்ணி நிற்கிது. நல்ல வேளை கொஞ்சம் லேட்டாக போயிருந்தேன், தண்ணி ஏறி வீட்டுக்குள்ளே வந்திருக்கும், அப்புறம் வீடு வெள்ளமாக இருக்கும். சரி கைஸ், பார்த்துக்கோங்க, பெங்களுரில் மழை சந்தோஷமாக இருக்குது. என்ஜாய், பாய்.